வணக்கம், நான் Hema Subramanian. Welcome to HomeCooking Tamil. இதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி 2 வெங்காயம் பொடியாக நறுக்குனது, 5 பல்லு பூண்டு பொடியாக நறுக்குனது, 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 2 தக்காளி பொடியாக நறுக்குனது போட்டு நல்லா வதக்கணும். இதில் தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா மசிஞ்ச உடனே கடாய் நடுவில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி 2 முட்டையை உடச்சி போடணும். முட்டையை உடச்சி போட்ட பிறகு நல்லா கிண்டி விட்டுறணும். வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் கழித்து பிச்சு போட்ட சிக்கன் துண்டுகளை அதில் போட்டுக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் வதக்கணும். அடுத்தது பரோட்டாவை சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு கரண்டி சிக்கன் குழம்பு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சிக்கன் குழம்பு ஊற்றுனதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இறக்கிறதுக்கு முன்னாடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். சிக்கன் கொத்து பரோட்டா எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் கொத்து பரோட்டா எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். இது வந்து ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு டிஷ். நீங்கள் இதை அப்படியே சாப்பிட்லாம், தொட்டுக்க எதுவும் தேவையில்லை. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
You can get a copy of our first edition of the home cooking book on 21 Frames.